இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான தக்காளி பட்டாணி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது செய்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸி, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இது சொல்லும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் சாப்பிட்டு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது செய்கிறதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் சோம்பு ஒரு ஸ்பூன், அப்புறமா 2 பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க, ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, பட்டை கிராம்பு ஏலக்காயெலாம் ஒன்று ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வதக்கி விட்டுட்டு பட்டாணியை வந்து பச்சை பட்டாணி அதையும் இது கூட போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்தில் வெந்து வந்துடும். இப்போ தக்காளி ஒரு 4 தக்காளியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இடித்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா, பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்ததும் நம்ம வந்து இதில் சாதத்தை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. நல்லா உதிரியாக வடித்து வச்ச சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லாஸ்ட்டாக நம்ம வந்து மல்லித்தழை போட்டு இறக்கணுன்னா சுவையான பட்டாணி தக்காளி சாதம் ரெடி. செஞ்சு பார்த்து சொல்லுங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு சூப்பராக ஒரு சைடிஷ் காலிஃப்ளவர் பொரித்து கொடுத்து விட்டிங்கன்னா அருமையாக இருக்கும்.